Udaiyar பாகம் 3 139வது அத்தியாயம் தொடர்கிறது. அருண்மொழியின் காதோரம் கேட்டான். இளவரசரின் இடது கை வாளை இருக்க பிடிப்பதிலிருந்து அவருக்கு கோபம் அதிகமானதை பரமன் கண்டு கொண்டான். இந்த பக்கம் வாரும், என்ன செய்ய வேண்டும் என்று சொல்கிறேன் என்று அந்த மனிதனை பரமன் அழைத்து கொண்டு போனான். அவர் சிவநெறி செல்வர். அவரிடமிருந்து திருநீறு வாங்கிக் கொள்வது உமக்கு நல்லது. காசை எதிர்பார்க்காதீர்கள். அவரிடம் ஒரு கை திருநீறு வாங்கி கொண்டு பழுவூர் பெண் வீட்டிற்கு வழி சொன்னால் வாழ்வு மொத்தமும் சீரடையும். எனவே அதிகம் பேசாது அவர் என்ன கேட்டாரோ அதை மட்டும் செய்துவிடுங்கள். ஒரு கை திருநீருக்கா? ஆமாம். முடியாது என்றால் என்ன செய்வார்? மோதிர விரலை அழுத்தி பிடித்து என்ன ஒடித்து விடுவாரா? அவன் பயத்தோடு கேட்டான். வன்முறையே அவருக்கு பிடிக்காது. மோதிர விரலை அழுத்தி பிடித்து உன்னை உற்று பார்ப்பார். உன் தலையெழுத்து என்ன என்று சொல்லிவிடுவார். உனக்கு வரப்போகிற துன்பங்களை பட்டியலிடுவார். அதை தாங்கிக் கொள்ள முடியுமா? அவர் பார்ப்பதற்குத்தான் வியாபாரி போல் இருக்கிறாரே தவிர உண்மையில் அவர் ஒரு சித்த புருஷர், பரமயோகி. நான் நினைத்தேன். அவர் முகம் அப்படிதான் சொல்லியது. அவர் உடம்பிலிருந்து விபூதி வாசனை வந்தது. அவர் விபூதி கொடுக்கட்டும், கூடவே வழி செலவுக்கு ஏதாவது. அவரிடம் காசு வாங்கினால் உமக்கு நல்லதல்ல என்று சொல்கிறேன். நான் என்னையா கேட்கப் போகிறேன்? 2 அப்பம், ஒரு பெரிய வடை, 3 அரிசி மாவு பணியாரம், இவ்வளவுதானே, வாங்கி தரக்கூடாதா? பழுவூர் பெண்ணை அறிமுகப்படுத்திவிட்டு கேள், அப்பொழுது கூடவே கிடைக்கும். நானும் காலையிலிருந்து பார்க்கிறேன். எல்லோரும் தாண்டி போகிறார்களே தவிர என்னிடம் வந்து முட்டுவதெல்லாம் வெறும் விபூதி பையாகவே இருக்கிறது. வாருமையா. அவன் அழுத்து கொண்டு துண்டு உதறி தோளில் போட்டுக்கொண்டு வேகமாக நடந்தான். இடதும் வலதும் பார்த்தபடி அவன் நடந்து போவதை பார்க்க இளவரசருக்கு சிரிப்பே வந்தது. கரும்பு காற்றுக்குள் ஒரு நரி நுழைவது போல் என்ற வாக்கியம் தோன்றியது. கரும்பின் ருசி நரிக்கு தெரியாது. இடையறாத தந்திர குணம்தான் நரிக்கு தெரியும். எங்கு போனாலும் பதுங்கி பதுங்கிதான் போகும். மனிதர்களில் பல பேர் நரியாகத்தான் வாழ்கிறார்கள் என்று நினைத்து கொண்டார். குதிரைகள் சிறிய திண்ணைகள் உள்ள ஒரு ஓட்டு வீடை அடைந்தது.
அவன் உள்ளே போய் உனக்காக ஆள் கொண்டு வந்தேன் என்று சொல்வான். எனவே வாசலோடு மடக்கி திருப்பி அனுப்பு. இளவரசரின் புத்தி கூர்மை பரமனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவர் சொன்னது போல அவன் உள்ளே தாவி போக முற்பட்ட பரமனை ஓடிப்போய் அவனை தடுத்து நிறுத்தினான். இதுதான் பழுவூர் பெண் வீடா? ஆமாம். உரக்க கூப்பிடு. அவன் பரமனை முறைத்து பார்த்தான். பஞ்சவன்மாதேவி என்று உரக்க அழைத்தான். உள்ளே போக முயற்சி செய்ய மறுபடியும் பரமனால் தடுக்கப்பட்டான். உள்ளிருந்து யாரது என்று பலகீனமான ஒரு குரல் வந்தது. இதோ வந்துவிட்டேன் என்று பெண் குரல் ஒன்று கூவிற்று. இருட்டிலிருந்து வெளியே வந்த மின்னல் போல், மேகத்திலிருந்து வெளியே வந்த நிலவு போல், வெள்ளை சுவரின் மறைவிலிருந்து சடக்கென்று வெளியே வந்தாள். அவள் வருகை அங்கு உள்ளவர்களுக்கு மெல்லிய அதிர்ச்சியை கொடுத்தது. மனிதர்கள் நல்லவர்களோ கெட்டவர்களோ அத்தனை பேரும் விதிவசத்திற்கு ஆட்பட்டவர்கள். அம்மா பஞ்சவன் மாதேவி, உனக்கு நான் நல்லது செய்ய வந்திருக்கிறேன். கூட்டிக் கொண்டு போன அந்த ஆள் மிக மிருதுவாக பதில் சொன்னான். அவன் சொன்ன வேளை நல்ல வேளை, சுக்கிரஹோரையின் உச்சகட்டம். அந்த சந்திப்பு, அந்த வருகை மிக நல்ல விஷயமாய் அவளுக்கும் அருண்மொழிக்கும் நடந்தது. என்ன நல்லது, யாரால் என்று நிமிர்ந்து பார்த்த பஞ்சவன் மாதேவி இளவரசர் அருண்மொழியை பார்த்ததும் திகைத்தாள், மலர்ந்தாள். விழி விரிய நீங்களா என்று ஆச்சரியத்தோடு பார்த்தாள். இவர் யார் என்று பரமனை உற்று நோக்கினார். பரமனும் அவரோடே வந்தவன் என்று புரிந்து கொண்டாள். வாசற்கதவை விரிய திறந்தாள். உள்ளே வாருங்கள். வாசற்படிக்கு அந்த பக்கத்திலிருந்து கை கூப்பினாள். பின் நடந்தாள். வீட்டிற்குள் அழைத்து வந்தவன் முன்னேற பரமன் தடுத்தான். போய் வாரும், இனி நாங்கள் பார்த்து கொள்கிறோம். அது அப்படி வழக்கமில்லை. அடிபடுவாய், மரியாதையாக பின்னடைந்து விடு. அடிக்குரலில் பரமன் எச்சரித்தான். என்ன? ஒன்றுமில்லை, பொற்காசுகள் தானே, வேறு எதற்கு கஷ்டப்படுவது? அவன் பதிலுக்கு கேட்டான். கஷ்டப்பட்டது போதும், இனி சுகப்படு. அவர் போகட்டும், நான் உனக்கு பொற்காசுகள் கொடுக்கிறேன். தன் இடுப்பை தடவியபடி சொன்னான். அவன் புஜத்தை இருக்க பிடித்து வெளியே அழைத்து போனான்.
இளவரசர் அருண்மொழி உள்ளே நுழைந்தார். முற்றமும் கூடமும் சேர்ந்த வீடு. முற்றத்தில் உப்பில் நனைத்த காய்கறிகள் உலர்த்தப்பட்டிருந்தன. 2-3 பருப்புகள் பரப்பப்பட்டிருந்தன. நெல் உலர்த்தப்பட்டிருந்தது. முற்றத்தின் மீது வலை பின்னி போடப்பட்டிருந்தது. முற்றத்தில் வெளிச்சம் கூடத்தின் வெள்ளை சுவர் மீது பட்டு கூடத்தை பிரகாசமாக வைத்திருந்தது. கூடத்தின் சுவர்களில் காவி நிற பச்சை கோடுகள் இடைவெளி விட்டு இழுக்கப்பட்டிருந்தன. ஒரு வெள்ளை சுவருக்கு நடுவே ஒரு பெரிய பிறையில் நல்ல வெளிர் நீல வர்ணம் அடிக்கப்பட்டு அந்த வெளிர் நீல வர்ணத்திற்கு நடுவே தீபம் எழுதப்பட்டிருந்தது. மஞ்சள், சிகப்பு, கருஞ்சிவப்பு என்று அடுக்கடுக்காக தீப வரிசையின் வர்ணங்கள் எழுதப்பட்டிருந்தன. அந்த தீபத்தையே உற்று பார்க்க வேண்டுமென்ற ஆவல் எழுந்தது. சிரமப்பட்டு கண்களை பெயர்த்தெடுத்து மற்ற இடங்களை பார்க்க அங்கு மர ஊஞ்சலும் மர ஊஞ்சலுக்கு சற்று தள்ளி மர ஆசனங்களும் போடப்பட்டிருந்தன. வீட்டுக்கு தலைவர் ஊஞ்சலில் அமர்ந்து பேசுவார் போலும். ஊஞ்சலை நோக்கியிருந்த மர ஆசனங்கள் காலியாக வைக்கப்பட்டிருந்தன. வீட்டின் முன்புறமும் பின்புறமும் கதவுகள் இருந்தன. முற்றத்திலிருந்து தெரியும் கொல்லைப்புற கதவை பார்க்கும்போது நீல அகலங்கள் பிடிபட்டன. மெல்லிய குழம்பு வாசனையும் தாளித்த வாசனையும் சோறு பொங்கியதன் மணமும் மூக்கை நெருடின. இப்போதுதான் உணவு முடித்திருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை ஏற்படுத்தின. முற்றத்திலிருந்து கொல்லைக்கு போகும் வழியில் மரக்குதிருக்கு சற்று தள்ளி வாழைக்குலை தொங்கவிடப்பட்டிருந்தது. வாழைக்குலைக்கு மறுபுறம் பரணை போன்ற பலகையில் வாழை இலைகளும் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. மெல்லிய கம்பிகளால் பின்னப்பட்ட காய்கறி கூடை ஒன்று வேறு பக்கம் தொங்கிக் கொண்டிருந்தது. கொல்லைக்கு போகும் வழியிலேயே 2 தண்ணீர் பானைகள் இருந்தன. கொல்லைக்கு போகும் இடைக்கழி பாதையின் வழியே மூங்கில் கம்புகள் கொடிகளாக போடப்பட்டிருந்தன. அதில் புடவைகளும் வேட்டிகளும் தொங்கிக் கொண்டிருந்தன. வேட்டிகளின் நீள அகலம் பார்க்கும்போது யாரோ ஒரு ஆண் வீட்டில் இருக்கிறார் என்பது தெரிந்து போயிற்று. மூங்கிலின் மீது வெற்றிலை பெட்டி இருந்தது. அநேகமாய் அம்மாதிரி பித்தளை வெற்றிலை பெட்டிகளை ஆண்கள்தான் உபயோகப்படுத்துவார்கள்.
அமருங்கள் என்று பஞ்சவன் மாதேவி நாற்காலியை காட்ட இளவரசர் அருண்மொழி கீழிறங்கி முற்றத்திலிருந்து பெரிய கனமான வெண்கலப்பானையிலிருந்து நீர் மொண்டு காலை கழுவிக்கொண்டார். முகம் துடைத்து கொண்டார். நீர் சுத்தமாக இருந்தது. சொம்பு கழுவி வைக்கப்பட்டிருந்தது. முகத்தில் ஈரத்தை துண்டால் துடைத்து கொண்டார். படியேறினார். பஞ்சவன் மாதேவி ஓடி வந்து திருநீரும் குங்குமமும் ஊஞ்சல் பலகையில் வைக்க திருநீரை இட்டு நடுவே குங்குமம் தரித்தார். அதை எடுத்துக்கொண்டு போய் மறுபடியும் அதே இடத்தில் வைத்துவிட்டு வெற்றிலை பெட்டியை திறந்து சிறு முக்காலியின் மீது வைத்தாள். அந்த முக்காலி மர ஆசனத்திற்கு அருகே இருந்தது. வெற்றிலை போட்டுக்கொள்ளுங்கள் என்று உபசரித்தாள். மெல்ல நடந்து அந்த மர ஆசனத்திற்கு போய் கைப்பிடியுள்ள அந்த ஆசனத்தில் அமர்ந்து முக்காலியில் வைக்கப்பட்டிருந்த வெற்றிலையிலிருந்து ஒரு சிறிய காம்பு துண்டையும் பாக்கையும் எடுத்து வாயில் போட்டுக்கொண்டார். எனக்கு வெற்றிலை போடும் பழக்கமில்லை. என் மனைவி உலகமகாதேவி வற்புறுத்தும் போது சில சமயம் போட்டுக்கொள்வதுண்டு. மற்றபடி சுத்தமாகவும் வெண்மையாகவும் பற்கள் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். என்னை தேடியா வந்தீர்கள்? பஞ்சவன் மாதேவி வியப்போடு கேட்டார்கள். ஆமாம். எதற்கு? வேறு சில பதிகங்கள் உங்களிடம் இருக்குமோ என்று கேட்பதற்கு. பதிகங்கள் பரம்பரை பரம்பரையாய் பாடப்பெற்று சில ஓலைகளும் எழுதப்பட்டு அங்கொன்றும் இங்கொன்றுமாய் கிடக்கின்றன. தஞ்சைக்கு அருகில் உள்ள சிற்றூரில் நம்பியாண்டார் நம்பி என்று ஒரு இளைஞர் இருக்கிறார். அவருக்கு பதிகங்கள் சேர்ப்பதுதான் வேலை. பல ஊர்களுக்கு போய் பல புலவர்களுக்கு தெரிந்த பதிகங்களை எழுதி கொண்டு தொகுத்து வருகிறார். அவரிடமிருந்து என் தாய் வாங்கி வந்ததைத்தான் நான் ஓலையில் எழுதி வைத்து எவருக்கு விருப்பம் இருப்பினும் கொடுத்து வருகிறேன். மற்றபடி நான் பதிகங்கள் சேர்த்து வைக்கின்ற பழக்கம் உடையவள் அல்ல. தோடுடைய செவியனின் அடுத்த பாட்டாவது தெரியுமா? 10 தெரியும். அவைகளை எழுதி வாங்கிக் கொள்ளலாம் என்று தான் வந்தேன். ஆஹா, நிச்சயம் தருகிறேன். நீங்கள் யார் என்று நான் தெரிந்து கொள்ளலாமா? நானா? நான் ஒன்றும் பெரிய ஆள் இல்லை பெண்ணே, சாதாரணமானவன். இல்லை என்று என் மனம் சொல்கிறது. உங்கள் முகம் பார்க்கும்போது நீங்கள் மிக சிறப்பானவர் என்ற எண்ணம் எழுகிறது. என் அலங்காரங்கள் அப்படி ஏதேனும் தெரிவித்திருக்கும்.
இல்லை, நீங்கள் அலங்காரமும் செய்து வரவில்லை. திருநீரிடுவதும் நெற்றியில் பொட்டிடுவதும் இடுப்பில் ஒரு உடைவாள் தரிப்பதும் பெரிய அலங்காரங்கள் இல்லை. உங்களுடைய வேட்டிகளும் அதன் கரைகளும் சாதாரணமானவை என்று சொன்னாலும் உங்கள் நடையும் பேச்சும் கண் அசைவும் சுற்றி பார்க்கின்ற பார்வையும் அழுத்தி நடக்கின்ற கம்பீரமும் உதட்டு மடிப்பும் தீவிர சிந்தனையும் கொடுக்கும் நெற்றி சுருக்கங்களும் காது விடைப்பும் கன்னத்து செழுமையும் தோள்களில் தெரிகின்ற தழும்புகளும் நீங்கள் அரச பரம்பரை சேர்ந்தவர் என்று தெரிகிறது. உங்கள் விரலில் உள்ள மோதிரத்தில் ஒரு இலச்சினை இருக்கிறது. அநேகமாக அது புலி இலச்சினையாக இருக்கலாம். ஆமெனில் நீங்கள் சோழ பரம்பரை சேனாதிபதியோ என்று சந்தேகித்தேன். எந்த சேனாதிபதியும் கேயூரங்கள் இல்லாமல் வெளியே வருவதே இல்லை. உங்கள் கைகளில் புஜங்களில் கேயூரங்களின் தழும்புகளே இல்லை. கழுத்தில் இருப்பது அற்புதமான வெண்முத்து மாலை. நெல்லிக்காய் அளவுக்கு வெண்முத்துக்கள் பாண்டிய தேசத்தில்தான் கிடைக்கிறது. எனவே அப்படிப்பட்ட வெண்முத்து மாலையை சோழ தேசத்தின் மிக சிறந்த வணிகர்கள் கூட அணிய முடியாது. அரச பரம்பரையை சார்ந்தவர்கள் மட்டுமே அணிய முடியும். 139வது அத்தியாயத்தை நாளையும் தொடரலாம். நன்றி, வணக்கம்.